குதியான மனை உதைத்து உள்ளம் காலினிற் கூனிமிர மதியாகந் தேய்த்த இவ் இலங்கேசன் மாமுடி பத்து நகநுதியான் மிதித்து முயலகன் மேனி நொறுங்க விண்ணுமதியா நின்றாள் அருளெங்கே சொக்கேசர் தம் மெல்லடிக்கே என்பது பலபட்டடை சொக்கநாத புலவர் பாடிய தனிப்பாடல். கட்டளை கலித்துறையால் பாடப்பட்டதுதான் இந்த பாடல். இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முயலகன் மேனியில் உள்ள கூன் நொறுங்கி அவன் உடம்பு நிமிரும்படி நின்று கொண்டு நடனமாடியவன் சிவன். முயலகன் மேனியில் இருக்கக்கூடிய கூணு நொறுங்கி அவன் உடம்பு நிமிரும்படி நின்று கொண்டு நடனமாடியவன் யாருன்னா சிவன். அது மட்டுமா, அதுக்கப்புறமா பாருங்களேன், உள்ளங்காலை நிமிர்த்தி இலங்கை அரசன் ராவணனின் 10 தலைகளில் உள்ள முடிகளும் நொறுங்குமாறு என்ன செஞ்சான் சிவன் மிதித்தான் என்று சொல்லுகிறாள். சொல்லிட்டு இப்படி மிதிக்கும் இவனிடம், அதாவது சிவனிடம் அருள் எங்கே இருக்க போகிறது? சிவன் மீது காமம் கொண்டவள் அவன் அருள் கிடைக்கவில்லை என்று சொல்லுகிறாள். இதுதான் இந்த பாடலினுடைய பொருள். குதியான மனை உதைத்து உள்ளம் காலினிற் கூனிமிர மதியாகன் தேய்த்த இவ் இலங்கேசன் மாமுடி பத்து நகநுதியான் மிதித்து முயலகன் மேனி நொறுங்க விண்ணும் மதியா நின்றாள் அருளெங்கே சொக்கேசர்தம் மெல்லடிக்கே என்பது அந்த பாடல். சொக்கநாதருக்கு கிருபை இல்லை என்று பாடிய பாடல் தான் இந்த பாடல். சொக்கநாதருக்கு கிருபை இல்லை என்று பாடிய பாடல்.